இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன். ஆமென்.
இயேசுவில் அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து மகிழ்கிறேன். இந்த ஆண்டு தவக்காலம் மிக சிறப்பான தவக்காலமாக அமைந்திருப்பதை நான் உணர்கிறேன். தனிப்பட்ட முறையிலேயே கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவருக்குமே இந்த யூபிலி ஆண்டிலே இருக்கின்ற தவக்காலமானது சிறப்பின் காலமாகவே பார்க்க முடிகிறது. ஏனென்றால் திருத்தந்தை நமக்கு மிகப்பெரிய யூபிலி ஆண்டு யூபிலி ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை கொடுத்து மகிழ்ந்து கொண்டாடுங்கள், இயேசுவினுடைய இந்த சிலுவை பாடுகள் நமக்கு நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் உயிர்ப்பையும் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுவதை போன்று இருக்கிறது. உண்மையாகவே இந்த இரண்டு சிலுவை பாதைகளை செய்து முடித்த பின்பு நாம் திருத்தந்தை கொடுத்திருக்கின்ற அந்த லோகோவை, யூபிலி சின்னத்தை பார்க்கின்ற போது மனதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி ஏற்படுவதை நம்மால் உணர முடிகிறது. ஏனென்றால் திருத்தந்தை சொல்லுகிறார், நாம் அனைவருமே எதிர்நோக்கின் திருப்பயணிகள், நாம் அனைவருமே இயேசுவை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த உலகம் இன்று பல பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. கோவிட் நைன்டீன் என்ற மிகப்பெரிய கொடிய நோயானது நம்மை தாக்கிவிட்டு சென்றது. இன்று உலக நாடுகளிடையே மிகப்பெரிய சண்டைகள் நடந்து கொண்டிருக்கிறது. பொருளாதார போட்டிகள் நடந்து கொண்டிருக்கிறது. என் நாட்டை விட்டு வெளியே போ, நீ உள்ளே வராதே என்று சொல்லி மாறி மாறி சண்டை போட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே திருத்தந்தையினுடைய இந்த யூபிலி ஆண்டு கொண்டாட்டம் நம் மனதிற்கு மகிழ்ச்சியையும் அருமருந்தையும் கொடுக்கிறது. அன்புக்குரியவர்களே, இதோ திருத்தந்தை கொடுத்திருக்கின்ற இந்த ஒட்டுமொத்த லோகோவையும் பார்க்கின்ற போது லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே வருகின்ற உங்கள் வானக தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல் நீங்களும் இரக்கமுள்ளவராய் இருங்கள் என்று திருத்தந்தை சொல்லுவதை போன்றே நமக்கு இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, யூபிலி ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனது கொண்டாட்டத்தின் காலம். நாம் மனம் திரும்பி மீண்டும் ஆண்டவரோடும் மனிதரோடும் இயற்கையோடும் சேர்ந்து வாழ வேண்டிய காலம். அன்பு நண்பர்களே, இந்த லோகோவை பார்க்கின்ற போது நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வினுடைய ஆழத்தை, கிறிஸ்தவனாய் இருப்பதே ஒரு பெருமை என்ற நிலையை நம் மனதிற்கு கொடுக்கிறது. இங்கே பார்க்கிறோம், நான்கு மனித உருவகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நீல நிறம், பச்சை நிறம், மஞ்சள் நிறம், சிகப்பு நிறம் என்று மனிதர்களை நான்கு திசைகளிலும் இருந்து வந்து ஒன்று சேர்கிறார்கள் என்று குறிப்பிட்டு இருக்கிறது. மிக சிறப்பாக இந்த லோகோவிலே பார்க்கிறோம். இந்த மனிதனானவன் சிலுவையோடு ஒன்றிணைந்து இருப்பதை பார்க்க முடிகிறது. இது எதை குறிக்கிறது என்றால், சிலுவை நம்முடைய வாழ்வின் பாதை என்பதை காட்டுகிறது. சிலுவையின் சிந்தனையில் நாம் வாழ வேண்டும் என்பதை காட்டுகிறது. ஏனென்றால் சிலுவையும் மனிதனும் ஒன்று சேருகின்ற போது அங்கே ஒன்றிணைப்பு இருக்கிறது, சகோதரத்துவம் மேலோங்கி இருக்கிறது. எனவேதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் எழுதிய கடிதத்தை இப்பொழுது நினைத்து பார்க்கிறேன். உத் ஊனும் சிந்த் என்ற ஒரு சுற்றுமடலை அப்பொழுது எழுதினார். அதிலே அவர் குறிப்பிடுகிறார், God wills church because he wills unity. ஒன்றிணைந்து இருப்பதை அவர் விரும்பியதால் தான் திருச்சபையை அவர் விரும்பினார் என்று சொல்லுவதை இன்று நினைவு கூற முடிகிறது. அன்புக்குரியவர்களே, மிக சிறப்பாக இந்த திருப்பயணமானது மிக எளிதான ஒன்று அல்ல. எனவேதான் திருத்தந்தை இந்த பயணத்தினுடைய கீழ்ப்பகுதியிலே கொடுக்கிறார், சிறிய அலைகளை கொடுத்திருக்கிறார். இந்த சிறிய அலைகள் என்பது நம்முடைய வாழ்விலே எப்பொழுதும் துன்பங்களும் துயரங்களும் சவால்களும், ஏன் நம்மை அறியாமலே நம் மீது ஏற்படுகின்ற வெறுப்புகளும் நம்முடனே பயணம் செய்கிறது. எனவே இந்த அலைகளை கண்டு நாம் பயந்து விடக்கூடாது. மாறாக சிலுவையை நம்பி வாழ வேண்டும் என்று திருத்தந்தை நமக்கு சொல்லுகிறார். மிக சிறப்பாக சிலுவையானது நான்கு திசைகளிலும் இருந்து வருகின்ற மனிதர்களை நோக்கி சாய்ந்த வண்ணமாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. திருத்தந்தை எவ்வளவு இரக்கமுள்ளவராக இருக்கிறார் என்றால், மனிதநேயத்தினுடைய உச்சத்தில் இருக்கிறார் என்றால், அவர் சொல்லுகிறார், சிலுவை மனிதனை நோக்கி சாய்ந்த வண்ணமாக இருக்கிறது. மனிதன் எப்பொழுதெல்லாம் அலைகளால் சூழப்படுகிறானோ அப்போது இந்த சிலுவை தாங்கி பிடிக்கும் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, சிலுவையை நாம் பற்றி கொள்ளுகின்ற போது நம்முடைய வாழ்வு உண்மையாகவே மகிழ்ச்சியின் வாழ்வாக, இடர்வரினும் தொடர் பயணமாக எதிர்நோக்கின் பயணம் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. எனவேதான் திருத்தந்தை சிலுவையையும் மனிதர்களையும் அலைகளையும் நங்கூரத்தோடு ஒப்பிட்டு பேசுகிறார். இந்த சிலுவையானது நங்கூரமிடப்பட்டிருக்கிறது. இது எதை குறிக்கிறது என்றால், நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வு ஆனது, மனித வாழ்வானது, நம்முடைய தினசரி வாழ்வானது கிறிஸ்துவிலே நங்கூரிடம் நங்கூரம் இடப்பட்டதாக இருக்க வேண்டும். அவரிலே நாம் ஆழப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று திருத்தந்தை குறிப்பிடுகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த நங்கூரமிடப்பட்ட வாழ்க்கையை நாம் முழுவதுமாக வாழ்ந்து கிறிஸ்துவிலே ஒன்றிணைந்து இருக்க வேண்டும். ஏனென்றால் பவுல் அடிகளார் சொல்லுகிறார், இனி வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார் என்று சொல்லுகிறார். அதுதான் நம்முடைய நங்கூரமாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவை நங்கூரமாக கொண்டு நாம் வாழ்கின்ற போது இந்த யூபிலி கொண்டாட்டமானது நம்மை எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்பதை உறுதி செய்கிறது. எனவே உறுதியாக இந்த யூபிலி ஆண்டு நமக்கு கொடுக்கின்ற உன்னத பாடமானது, கிறிஸ்து என்றும் மக்களை தனியாக விட்டுவிடுவதில்லை. அவர் என்றுமே மனுகுலத்தோடு பயணிக்கிறார். எனவே எதிர்நோக்கின் பயணிகளாகிய நாமும் இயேசுவோடு பயணம் செய்வோம். இயேசு நம்மோடு என்றும் இருந்து நம்மை காத்து வழி நடத்துவார். சிறிய ஜபத்துடன் நாம் இந்த லோகோ பற்றிய இறை சிந்தனையை நிறைவு செய்வோம். ஜபம். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, இதோ இந்த நேரத்திற்காக உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். அன்பு ஆண்டவரே, நீர்தாமே உம்முடைய அன்பின் மிகுதியினாலும் கிருபையினாலும் யூபிலி ஆண்டு கொண்டாட்டத்தை நாங்கள் சிந்திக்கவும், சிந்தித்ததை எங்களுடைய மனதிலே இருத்தி வாழ்வாக்கவும் எங்களுக்கு வாய்ப்பை கொடுத்தீரே. எனவே உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு இயேசுவே, நாங்களும் எங்கள் குடும்பமும் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக உம்மை நோக்கி வர எங்களுக்கு கிருபை செய்தருளும். நாங்கள் என்றும் உம்மோடு இருக்கவும், நீர் எங்கள் பக்கமாய் இருக்கிறீர் என்பதை நம்பி பயணம் செய்யவும் எங்களுக்கு ஆசீர் தாரும். அம்மேன்.
சிலுவையை முன்னால், உலகமே பின்னால், இயேசு சிந்திய இரத்தத்தினாலே என்றும் விடுதலையே.